இப்போ நீரை உறிஞ்சி விற்கிறார்கள். தண்ணீர் மானுட தேவையில்லை, உலக உயிர்களின் உயிர் தேவை. ஸ்டாப் it, நிறுத்திருப்பா. தண்ணீர் சந்தை பொருள் இல்லை, விற்பனைக்கு இல்லை. இந்த தண்ணீரை எடுத்து பார்ப்போம், இது குடிக்கிற திறனில் இருக்குன்னு யார் சான்றிதழ் தருவா? தண்ணீரில் பல கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள் இருக்குது. பூஞ்சை, காளான், பாக்டீரியாக்கள், இவை தான் மனித உடலுக்கு ஆற்றலை தருது. எங்கள் அப்பா நம்மாழ்வார்கிட்ட அவருக்கு உடம்பு முடியல. வெள்ளிங்கிரின்னு ஒரு மருத்துவர், இந்த கோவைக்காரர் தான். வெள்ளிங்கிரி, இந்த காய்ச்சல்னா தண்ணீரை கொதிக்க வச்சு குடிக்கிறாங்களே, அப்படி செய்யலாமா அப்படின்னு. ஏன் ஆழ்வார் உனக்கு என்ன பைத்தியமா? அவர் என்ன சொல்கிறா வெள்ளிங்கிரி? ஏய், தண்ணீரில் இருக்கிறதே அந்த நுண்ணுயிரிகள் தான் உடலுக்குள்ளே போய் இந்த நோய் கர்மத்தெல்லாம் தீக்குது. நீ சுட வச்சின்னா அதெல்லாம் செத்து போயிரும்ல, அப்புறம் அதை குடிச்சுதான் என்ன, குடிக்காம தானே? ஓ, இப்படி வேற இருக்கா அப்படின்னு எழுதியிருக்காரு அப்பா. அப்போ மினரல்னு ஒன்று இருக்குது பாரு, அதுக்கு பேர் தான் மினரல்ங்கிறான். அந்த கண்ணுக்கு தெரியாத பூஞ்சை, காளான், பாக்டீரியாக்கள், அதை பல கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்குது. அதுதான் மனித உடலுக்குள்ளே போய் ஆற்றலை தருது. அதை சுத்திகரிக்கணுங்க பேரில் கொன்னுறான். மினரலையெல்லாம் கொன்னுட்டு தண்ணிக்கு பேர் வைக்கிறான் மினரல் வாட்டர். புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்ன தண்ணியை குடிச்சின்னா தாகம் நிற்கும். தண்ணீரால் உன் உடலுக்கு வரக்கூடிய ஆற்றல் வராது. அப்போ அந்த தண்ணி என்ன பண்ணும்? விற்காத, நாமளே விநியோகிச்சிடலாம். நீர் என்ன பண்ணுவ? நீ ஒரு கேள்வி கேள. ஏப்ரல் மே மாதத்தில் நமக்கு கிடைக்காத தண்ணி நம்ம ஆத்தாளப்பு குடத்தை வச்சுட்டு கிடக்கிறானே, வரலையே. இந்த முதலாளிக்கு அழைச்சி பேசுனா 10 கேனு 15 கேனோட அந்த குடுவையோட வீட்டு வாசல் வந்து நிற்கிறானே, யாருக்கும் கிடைக்காத தண்ணி அந்த முதலாளிக்கு எப்படி கிடைக்குது? யாராவது சொல்லு. எவ்வளவு கடும் பஞ்சமாக இருக்கட்டும், தண்ணியே கிடைக்காம இருக்கட்டும், கடைக்கு அடிச்சோன்னா ஒரு 2 அப்பளோ கேன் அனுப்புங்க, எப்படி வருது? புரியுதா? இப்போ நிறுத்திட்டோம். நீர்த்தேக்கங்களை உருவாக்கி நீரை சேமித்து வச்சுட்டு செத்து போகிறோம். ஆனால் இதையெல்லாம் சரி பண்ணிட முடியுதுல்ல, மலையை எப்படி உருவாக்குவ?